டெம்பிள் தானே கிராஸ் ஸ்டேஷன் ஸ்போர்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக நம்மளுக்குள்ளே வர சாதம் வந்து இருந்தது. ஸோ என்ஜாய் பண்ணுவாங்க. மார்னிங் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா மெல்பர்னில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளுக்கு போக போகிறோம். ஓ, ISKCON temple தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இருங்க இருங்க இருங்க, நம்ம மெல்பர்னையும் சுற்றி பார்க்க போகிறோம். அதே சமயம் நம்ம போக போகிறது இஸ்கான் டெம்பிளுக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் கார் எடுத்துகிட்டு போய் பார்க்கிங்கில் விட்டுட்டு ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். சிட்டியை ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த இப்போ வர ஸ்டேஷனுக்கு பேர் தான் சதர்ன் கிராஸ் ஸ்டேஷன். இங்கேருந்து தான் நம்ம வந்து ட்ராம் எடுத்து நம்ம போக போகிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோயர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஒரு பிக் தேங்க்ஸுங்க. ஏன்னா உங்களுடைய கண்டினியூஸ் சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வீடியோ பண்ணுற மோட்டிவேஷனே இருக்காது. ஸோ ட்ராமில் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிறத அப்படியே நான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த சிட்டியை அப்படியே சுற்றி பார்த்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த வீடியோவில். அண்ட் நம்ம வந்து இஸ்கான் டெம்பிளையும் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் வந்து என்னென்னா, நான் உள்ள கோயிலுக்குள்ளே போய் நான் வீடியோ எடுக்கலை. நான் நிறைய பேர் வந்து உள்ளெல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நான் வந்து உள்ளே எந்த கோயிலுக்குள்ளே போனாலும் கோயில் உள்ளே இருக்கிற சாமி சிலைகளை வந்து நான் வீடியோ எடுக்கிறதில்ல. இப்போ நம்ம வந்து காலின் ஸ்ட்ரீட் அப்படின்ற இடத்துல இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ட்ராமுக்கு நிற்கிற இடம். ட்ராம் வந்துக்கிட்டு போய்கிட்டும் இருக்குது. நம்ம வந்து நம்ம போக வேண்டிய ட்ராம் வந்த உடனே நம்ம ஏறிட வேண்டியது தான். இப்போ நான் ட்ராமில் ஏறிட்டேன். ஸோ பாருங்கள், இதுதான் ட்ராமு. ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. ISKCON temple மெல்பர்னில் எங்கே இருக்குது அப்படின்னா ஆல்பர்ட் பார்க் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. ஸோ இஸ்கான் டெம்பிளை வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா டெம்பிள்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் இப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேங்க. அது என்னென்னா வந்து மெல்பர்னுக்கு நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னா சிட்டிக்குள்ளே நீங்கள் சுற்றுறதுக்கு ட்ராம் வந்து ஃப்ரீ தாங்க. ஸோ நம்ம வந்து அப்போ சிட்டியை விட்டு தாண்டிட்டோம், இல்லை அந்த லிமிட்டை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ட்ராம்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது வந்து மைக்கி கார்டு, அதை நம்ம ட்ரா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக மைக்கி கார்டுன்னு ஒரு கார்டு இருக்குது. அதை நம்ம டேப் பண்ணிடணும். ஏறும்போதும் டேப் பண்ணணும், இறங்கும் போதும் டேப் பண்ணிடணும், இன் அண்ட் அவுட். ஸோ அப்போ அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம அப்போ வந்து நம்ம அந்த மைக்கி கார்டை டேப் பண்ணால் போதும். அட்ரஸும் டைரக்ஷன்ஸும் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் இங்கே டூரிஸ்ட்டாக வரும்போது போய் பார்க்கலாம். மெல்பர்ன் பார்த்தீங்கன்னா மல்டி கல்ச்சுரல் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நிறைய மதத்தை சேர்ந்தவங்க, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்தவங்க எல்லாருமே இங்கே இருப்பாங்க. எந்த வித பாகுபாடும் இன்றி எல்லாரும் வந்து உட்காந்து இங்கே வந்து இந்த பிரசாதம்னு சொல்கிற இந்த சாப்பாடு சாப்பிட்றத நாங்கள் பார்த்தோம். ஸோ சாப்பாடுன்னா வந்து அதில் வந்து காய்கறி, பழங்கள், பால், வெண்ணெய், நெய்ன்னு சொல்லி எல்லா நல்ல விஷயங்களையும் போட்டு என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்றது நான் இங்கே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் ஃபுட்டு தான், ஆனால் ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்கும் அந்த சாப்பாட்டில். அதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ வந்து சாப்பிட்றவங்க கண்டெய்னர்ஸ் கூட எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு கூட போகிறாங்க. நாங்கள் போன அன்னைக்கு நாங்களே பார்த்தோம், அந்த மாதிரி வந்து ஃபுட்டு வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக கேட்குறதையும் கொடுக்குறாங்க, பேக் பண்ணி எடுத்துகிட்டும் போகிறாங்க.
ஸோ சாப்பாடு வந்து அதுக்கு பேர் வந்து பிரசாதம். ஸோ இதுக்கு வந்து தனியாக ஒரு டைனிங் ஹால் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். அதாவது வந்து சின்ன பிள்ளைங்க உட்கார்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸு, பெரியவங்க உட்கார்றதுக்கு எப்படி வேணும் அரேஞ்ச்மெண்ட்ஸு, இல்லை ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் எப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த க்ளீன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பசங்கன்னு இல்லாமல் பெரியவங்கன்னு இல்லாமல் வாலண்டியர்ஸ் வந்து எந்த வயசானவங்க கூட அழகாக அதை வந்து க்ளீன் பண்ணிடுறாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்டு சாப்பிட்றவங்க அழகாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. இந்த கோயிலுக்குள்ளே ஒரு அமைதி இருக்குங்க. ஸோ அந்த அமைதி வந்து நமக்கு வந்து தியானம் பண்ண முடியும், பிரார்த்தனை பண்ண முடியும். அப்புறம் வந்து நிறைய பேர் பக்தியோடு பாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளே அறியாமல் அந்த பாடல்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்குள்ளே வரும். ஒரு நல்ல விஷயம் அங்கே செய்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து மனசார நல்லதாக நம்ம சொல்லணும் அப்படின்றது தாங்க நான் வந்து இங்கே வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கே திரும்பினீங்கனாலும் இப்போ விலைவாசி ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கும் இப்போதைக்கும் கம்பேர் பண்ணுற அளவுக்கு விலைவாசி ரொம்ப ஏறிடுச்சு ஆஸ்திரேலியாவில். இவங்க எத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுன்றது வந்து ஒரு நல்ல விஷயம். கோயிலுக்குள்ளே ஒரு நல்ல புக் ஷாப் இருக்குங்க. லைக் பகவத்கீதை மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு புக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களே அந்த புக்கு வந்து உங்களுக்கு வந்து பில் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் ஏதாவது டொனேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் அதுக்கும் அங்கே வந்து நிறைய வழிகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அன்னைக்கு அன்னதானத்துக்காக ஏதாவது செய்யணும், இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்கி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே இருக்க ஆஃபீஸில் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அதுவும் செய்ய முடியும். கோயிலில் என்னென்ன மாதிரிலாம் விழாக்கள் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விசேஷம் வந்து ஜென்மாஷ்டமி. ஸோ ஜென்மாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி பெரிய அளவில் வந்து ஒரு திருவிழா நடக்குது. அது இல்லாமல் ரத யாத்திரை அப்படின்னு ஒரு திருவிழா, அதுக்கப்புறம் வந்து ஹோலி, தீபாவளி, அப்புறம் வந்து கௌர பூர்ணிமா, இந்த மாதிரி ஒரு சில விழாக்களும் கொண்டாடுறாங்க. இந்த ISKCON temple வந்து முதல் முதல்ல ஆரம்பித்தது வந்து யூஎஸில் தாங்க. நியூயார்க்கில் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இந்தியா உள்பட நிறைய நாட்டுகளில் ISKCON temple இருக்குது. இஸ்கான் அப்படின்னா அதோட விரிவாக்கம் என்னென்னா International Society for Krishna Consciousness, இதுதாங்க இஸ்கான். ஸோ இந்த டெம்பிள் வந்து is a part of a global movement by Srila Prabhupada in nineteen sixty six. Okay, இப்போ நம்ம கோயிலுடைய டைமிங் அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்கான் டெம்பிளோடைய டைமிங்ஸ் என்னென்னா மார்னிங் மங்கள ஆர்த்தி வந்து ஃபோர் தேர்ட்டி ஏஎம், தரிசனம், கோயிலில் இருக்க சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங். மார்னிங் வந்து seven thirty A M to twelve thirty P M, afternoon twelve thirty வரைக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து four o'clock to eight thirty P M. So நடுவில் வந்து ஈவினிங்கில் வந்து ஆர்த்தி வந்து கௌரவ ஆர்த்தி வந்து ஈவினிங் செவன் பிஎம். அதுக்கு நடுவில் ஃப்ரீ பிரசாதம், அதாவது சாப்பாடு சொன்னேன் இல்லைங்களா, அது மதியம் ஒரு twelve thirty one o'clock போல் ஸ்டார்ட் பண்ணி நைட் எயிட் பிஎம் வரைக்கும் ஃப்ரீ பிரசாதம் வந்து அவைலபிள். இது வந்து யூஷுவல் டைமிங்ஸு. இப்போ ஜென்மாஷ்டமி அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷன் இருந்ததுன்னா ஒரு முறை நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு தெரியும். கோவிலில் ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ், அதாவது ஆன்மீக வழிகாட்டல், அதை விரும்புகிறவங்களுக்கும், அது மட்டும் இல்லாத சமூக சேவை, கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாத கோயிலில் வந்து நிறைய வந்து தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்கிற அந்த வாலண்டியர்ஸாகவும் நம்ம இருந்துக்கலாம். இதுதாங்க கோயிலோடைய என்ட்ரன்ஸு. இதுதான் கோயிலும் உடைய ஃபுல் பில்டிங்கும் கூட. பெரிய கோயில். கோயிலுக்குள்ளே வந்து ராதா கிருஷ்ணன் அந்த சிலைகளை வந்து ரொம்ப அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அலங்காரம் வந்து டிவோட்டிஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பூக்களில் வச்சு ரொம்ப அழகாக வந்து பூக்களாலேயே அலங்கரிக்கப்பட்ட ராதையும் கிருஷ்ணனையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை கோயிலில் நடக்கக்கூடிய இந்த பூஜைகள், இந்த கிளாஸஸ்லாம் நடக்குது இல்லைங்களா, அதில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னாலும் அதையும் பண்ண முடியும். இல்லை எதுவுமே வேண்டாம், நான் அமைதியாக உட்காந்து மெடிடேஷன் தான் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கும் நிறைய இடம் இருக்குங்க. ஓகேங்க, கோயிலை பற்றி நிறைய சொல்லியாச்சு. அதாவது வந்து கோயில் வந்து ஆல்பர்ட் பார்க் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஸோ காலின் ஸ்ட்ரீட்லேருந்து நம்ம நேராக ட்ராம் பிடிச்சி இங்கே வந்து இறங்கி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடந்து கோயிலுக்கு வந்துட முடியும். கோயில் வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் திறந்துருக்கும். அதோடைய டைமிங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மற்றபடி வந்து அங்கே வந்து வெஜிடேரியன் மீல், அதாவது பிரசாதம் வந்து ஆஃப்டர்நூன் ஒன் பிஎம்லேருந்து நைட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாத வாலண்டரி சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மெடிடேஷன் பண்ணணுமா, இல்லை பூஜையில் கலந்துக்கணுமா, இல்லை பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணணுமா, எல்லாத்துக்கும் இங்கே வந்து அனுமதி உண்டு. யார் வேணாலும் வந்து இதில் கலந்துக்க முடியும். ஸோ அந்த ஹோலாக சொல்லணும்னா, the ISKCON temple is a quiet peaceful place. People visit to pray, meditate and find some peace away from their busy lives. You can just sit, relax and enjoy the spiritual atmosphere. Okay, so bill அந்த கோயிலுக்கு பக்கத்து பில்டிங்கில் ஒரு லெமன் மரம் இருந்தது, ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. அதனால தான் அந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த கோயிலேருந்து வெளியே வந்து வேறு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா, இஸ்கான் டெம்பிள்லேருந்து பக்கத்துலேயே வந்து ஆல்பர்ட் பார்க்குடைய லேக், ஆல்பர்ட் பார்க் லேக் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இயற்கையோடு இருக்கிற ஒரு ஒரு அமைதியான இடம். ஸோ நம்ம ரொம்ப ஒரு லாங் வாக் போகணும், ஒரு ஜல்ல ஜாலியாக வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த லேக்கை சு இந்த லேக்கை சுற்றி நிறைய இடம் இருக்குது. ஸோ ஸ்வான்ஸு, டக்ஸு, நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜாலியாக நடந்து வரலாம். அங்கே நடந்தே சென்ட் கில்டா பீச்சுக்கு போயிட்டோம். ஸோ சென்ட் கில்டா பீச்சோட வீடியோ நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், உங்களுக்கு டைம் இருந்தால் பார்த்துக்கோங்க. இது வந்து அயன் ஸ்கிராப்பில் அப்படியே ஒரு கார்டன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் இங்கே கோயிலை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நடந்து சென்ட் கில்டா பீச்சுக்கு போயிட்டோம். ஸோ லைக் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வாக்கு, அழகாக இருந்தது. ஸோ இந்த ரோடு பார்க்குறீங்க இல்லைங்களா, இதோட எண்டு தான் சென்ட் கில்டா பீச். சைட்லலாம் வந்து வீடுங்க வந்து ரொம்ப அழகழகாக இருந்தது. ரொம்ப வந்து வின்டேஜ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஆல்ரெடி சென்ட் கில்டா பீச் வந்து நான் ஒரு சின்னதாக ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேங்க. ஸோ இதில் திருப்பி நான் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். நான் நம்ம சேனலில் வந்து வீசா சம்மந்தமாக மற்றும் மெல்பர்ன் ஆஸ்திரேலியா சம்மந்தமான வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் குழந்தைங்களோட டூரிஸ்ட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் போக வேண்டிய இடம் சென்ட் கில்டா பீச் பார்த்ததுக்கப்புறம் லூனா பார்க். அது ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குங்க. ஸோ குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய ரைட்ஸ் இருக்குது. நம்ம வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல அம்யூஸ்மெண்ட் பார்க் அது. ஸோ சென்ட் கில்டா பீச்லேருந்து ரொம்ப அப்ரோச்சபிள் டிஸ்டன்ஸில் வந்து லூனா பார்க் இருக்கிறதுனால குழந்தைங்களோட நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ஒரு முறை லூனா பார்க்குக்கு ஒரு விசிட் போட்டுருங்க. ஸோ அம்யூஸ்மெண்ட் பார்க்கும் பார்த்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் குசின் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய இடம் ஃபிட்ஸ்ராய் ஸ்ட்ரீட். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கெஃபேஸ் இருக்கும், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், ஷாப்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக உட்காந்து நீங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்து சாப்பிட்றதுக்கு அந்த இடம் ரொம்ப ஏற்ற இடம். ஸோ அடுத்து நான் சொல்ல போகிறது மஸ்ட் விசிட் பிளேஸுங்க. ஸோ நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா கட்டாயம் போக வேண்டிய இந்த ராயல் பொட்டானிக் கார்டன்ஸு. ஒருவேளை நீங்கள் இந்த கோயில் விசிட் பண்ணி அந்த வேலை போகலன்னா கூட கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டி தனியாவது சிட்டிக்கு ரொம்ப க்ளோஸரில் தான் இருக்குது, அதனால் நீங்கள் ஈஸியாக விசிட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது Crown Casino and Village Cinemas. So இது வந்து என்டர்டைன்மெண்ட் காம்ப்ளெக்ஸுங்க. உள்ளே போனீங்கன்னா பெரிய உலகமே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாரா ரிவர். ஸோ யாரா ரிவர் வந்து அது மேலே தான் இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபெரி எடுத்து அழகாக வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு இடம் தான் வந்து இந்த யாரா ரிவர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுடைய பேக் சைடில் தெரியுது பாருங்கள், அந்த இடம்தான் வந்து சவுத் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரா ரிவர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபெரி வந்து அங்கே டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் அழகாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். சிட்டியோடைய ரெண்டு ஷோரும் வந்து தெரிஞ்சு தெரியும். ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க இந்த ஃபெரி ரைடு எடுத்தீங்கன்னா. ஓகே, இப்போ வீடியோவை கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு கட்டாயம் மெல்பர்னை சுற்றி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன மாதிரியே இந்த வீடியோவோட எண்டில் நம்ம ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா டெம்பிளோடைய, அதாவது இஸ்கான் டெம்பிளோடைய திருவிழாவை நாங்கள் பார்த்ததை இங்கே அட்டாச் பண்ணியிருக்கோங்க. நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. Thank you.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Krishna.